அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. பட்டினத்தார் எழுதின பட்டினத்தார் பாடல்களை பார்த்து அதோட விளக்கமான ஜெகத் ரட்சகன் அப்படிங்கிறவர் எழுதினதை பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி நம்ம மூணாவது அத்தியாயமான கோயிற்றிரு வகவல் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு விஷயத்த நம்ம இன்றைக்கி சிந்தனை செஞ்சு பார்ப்போம். இதில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, பால்கடல் கடைய படுங்கடு வெண்ணையை திருமிடற்று அடக்கிய சிவனை அடைக்கலம், சிவனே அடைக்கலம் அப்படிங்கிறார். அதாவது பால்கடல் கடைய படுங்கடு வெண்ணையை திருடமிற்று அடங்கிய சிவனே அடைக்கலம். திருப்பாற்கடலை கடைய அதில் உண்டான விஷமாகிய வெண்ணையை அழகிய கண்டத்தில் அடக்கிய சிவபெருமானே எமக்கு அடைக்கலம் அப்படிங்கிறார். யார் வந்து அந்த வெண்பாற்கடலை கடைஞ்சு அந்த அமுதத்தை உண்டாரோ, அந்த விஷத்தை உண்டாரோ அவர் தான் எனக்கு அடைக்கலம் அப்படிங்கிறார். அடங்கலும் அடக்கிடும் கடுங்கோலை காலனை கால் எடுத்தடங்கிய கடவுள் நின் அடைக்கலம் அப்படிங்கிறார். அனைத்து உயிர்களையும் கொல்லும் தொழிலை செய்யும் யமனை காலால் எட்டி உதைத்த எம் ஈசனே உன்னை அடைக்கலம் அடைகிறேன் அப்படின்னு சொல்லி அடைக்கலம் அடைகிறார். உலகு அடங்கு கடம்புடைத்து உடையவன் தலைப்பறித்து இடக்கையில் அடக்கிய இறைவா நின் அடைக்கலம் அப்படிங்கிறார். அதாவது உயிர்களை படைக்கும் பிரம்மனின் தலையை கிள்ளி இடக்கையில் ஏந்திய ஈஸ்வரனே என்னை அடைக்கலமாக ஏற்றுக்கொள் அப்படிங்கிறார். நாலாவது, செய்ய பொன்னம்பல செல்வ நின் அடைக்கலம் ஐயனின் அடைக்கலம் அடியே நின் அடைக்கலம் அப்படிங்கிறார். அதாவது பொன்னம்பலத்தில் ஆடும் திருவருட்செல்வனே நான் உனக்கே அடைக்கலம், உனக்கே அடைக்கலம் அப்படிங்கிறார். அடுத்தது, மனவழி அழைத்திடும் கனவெனும் வாழ்க்கையும் விழிப்பொருள் அறியா வழுக்கமுற மனனும் ஆணவ மலத்தில் உதித்து அலைந்ததில் உழைந்திடும் நினவை புழுவென தெளிந்து சிந்தையும் படியுறும் பாவமும் பழிப்புறு நினைப்பும் தவறும் அழுக்காறும் இவரு பொய் சாப்பும் கவடும் பொய்யும் சுவடும் பெருஞ்சின இகலும் கொலையும் இழிப்புறு புன்மையும் பகையும் அச்சமும் துணிவும் பணிவும் முக்குண மடமையும் ஐம்பொறி மயக்கமும் இடும்பையும் பிணியும் இடக்கிய ஆக்கையை உயிர் என குறுகிவிட்ட ஓவும் குரம்பையை எலும்பொரோடு நரம்பு கொண்டு இடையில் பிணித்து கொழுந்ததை வேய்ந்தும் ஒழுக்கு விலங்கு குடிலை செழும்பெல உதிர சிறுபுழு குரம்பையை மல உடல் குடத்தை பல உடல் புரட்டிலை தொலைவிலா சோற்று துன்ப குழியை கொலைப்படை கலம்பை கிடைக்கும் கூட்டை சலிப்புறு வினை பல சரக்கு குப்பையை கோல் சரக்கு ஒழுகும் பீற்றல் கோணியை கோபத்தி மூட்டும் கொல்லன் துருத்தியை ஐம்புல பறவை அடையுஞ் சரத்தை புலரா கவலை விலைமரப் பொதும்பை ஆசை கயிற்றில் ஆடும் பரத்தை காசிற் பணத்திற் சுழலும் காற்றாடியை மக்கள் வினையின் மயக்குந் திகிரியை கடுவெளி உருட்டிய சகட காலை பாவச் சரக்கோடு பவக்க புகுத்து காமக் காற்றெடுத்து அலைப்பக்க கெடுவழி கரைசேர் கொடுமரக் களத்தை இருவினை விலங்கொடும் இயப்புங் கலனை நடுவன் தலை தலைநிழற் மடங்கும் யாக்கையை பிணமெனப் படுத்தியான் புறப்படும் பொழுதினின் அடிமலர் கமலத்து அபயம் நின்ற அடைக்கலம் வெளியிடை உறும் இடி இடித்தன வெறுந்தெழ கடுநடை வெல்விலை கடவுள் நின் அடைக்கலம் இமையா நாட்டத்து இறையே அடைக்கலம் அடியார்க்கு எளியாய் அடைக்கலம் அடைக்கலம் மறையவர் தில்லை மன்றனில் அடைக்கலம் கருணை மொண்டு அலையெறி கடலே அடைக்கலம் தேவரும் முனிவரும் சென்று நின்றேறத்து பாசிலை கொடியோடு பரிந்து நின்று அருள் புரியும் எம்பெருமானின் இணையடிக்கு அபயம் அம்பல தரசே அடைக்கலம் உனக்கே அப்படின்னு அந்த பாடல் முடிக்கிறார். என்ன விளக்கம் அப்படின்னா, இந்த விளக்கத்தை முழுமையாக நான் படிச்சிடுறேன். மனம் நினைத்தபடி வாழ்ந்து வருந்தி கனவு போன்ற இந்த உலக வாழ்க்கையை குற்ற நினைவுடைய மனமும் அதனுடன் கலந்த மலமும் வேதனைப்படுத்த கொழும்பில் உள்ள புழுவை போல மெலிந்து சிந்தையும் வஞ்சகமும் பாவமும் பழியும் குற்றமும் பொறாமையும் மறதியும் கபடமும் பொய்யும் முரண்பாடும் கோபமும் யுத்தமும் கொலையும் ஈன தொழில்களும் பகைமையும் பயமும் துணிவும் நடுக்கமும் முக்குணத்தால் உண்டாகும் அறியாமையும் இந்திரங்களில் சேர்க்கையும் துன்பமும் நோய் வரும் உடலை உயிர் என்னும் பறவை விட்டு ஓடக்கூடிய இந்த கூட்டை எலும்பையும் நரம்பையும் கட்டி தோளால் மூடிய குடிசையை உதிர புழுக்கள் உடைய கவுட்டை பலம் நிறைந்த உடம்பு என்று பாத்திரத்தை இறைச்சியிலான உடம்பாகிய கூட்டை சோற்றால் நிரப்பப்பட்ட சிறிய பள்ளத்தை கொலை ஆயுதங்கள் உள்ள தூணியை வெறுப்பு வெறுப்பு போன்ற செயல்களை நிறைந்த பல சரக்கு மிகுந்த குப்பையான உடம்பை பொய் நிறைந்த கிழிந்த கோணியை கோப நெருப்புள்ள கொல்லன் துருத்தியை ஐந்து இந்திரியங்கள் எனும் பறவைகள் இருக்கும் கூட்டை கவலை என்னும் மரங்கள் அடங்கிய சோலையை கவலை என்னும் பறவைகள் அடங்கிய சோலையை ஆசை கயிற்றில் ஆடும் பம்பரத்தை பிள்ளைகள் என்ற செயலில் சுற்றும் சக்கரத்தை உலகத்தில் உருட்டிவிட்ட தேர் உருளையை பாவ பிண்டமாகிய பிறவிக் கடலில் விழுந்து காமம் என்ற காற்று மோதி வருத்த துர்மாக்க கரையை அடையும் கப்பலை இரண்டு வினை என்னும் விலங்குகளுடன் விளையாடும் சிறிய களத்தை யமன் வந்து கூப்பிடும் தேகத்தை பிணம் என்று சொல்லினால் உணரும் போது தேவனே உன் பாதமே அபயம் அப்படின்னு சொல்றார். அடுத்தது என்ன இருக்கிறார் அப்படின்னா, உனக்கே அடைக்கலம் இறைவா, உனக்கே அடைக்கலம், காளை வாகனம் கொண்ட கடவுளே, இம்மை விழியுடைய இறைவனே, தொண்டர்களுக்கு எளியவனே, தில்லை சிற்றம்பலத்தின் தாண்டவம் புரிந்து திருவருள் அலை வீசும் கடலே, உனக்கே நாம் அடைக்கலம். தேவர்களும் முனிவர்களும் உன்னை வணங்கி நிற்க சிவாகாம வல்லியுடன் திருவருள் புரியும் எம்பெருமானே, சிற்சபை அரசே, எனக்கே அடைக்கலம், அதாவது உமக்கே அடைக்கலம் அப்படின்னு இந்த கோயிற்று திருவகவல் இந்த மூணாவது அத்தியாயத்தை வந்து இதோட நிறைவு செஞ்சுக்கிறாங்க. இது முழுமையாக வந்து இந்த வாழ்க்கையோட நிலையாமையை பற்றினதாக இருக்குது. கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், நமஸ்காரம், ஜெய்குரு.